Kalakathin வணக்கங்கள். இப்போது நம்முடைய நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் அமெரிக்காவில் இருக்கின்றார். அமெரிக்காவில் இருக்கின்ற இந்திய மக்களை அவர் சந்தித்து பேசியிருக்கின்றார். அங்குள்ள தலைவர்களை பார்த்து பேசியிருக்கின்றார். பல தொழிற்சங்க அமைப்புகள், இப்படி பல அமைப்புகளை பார்த்து பேசியிருக்கின்றார். அங்கு விவாதத்தினிடையில் இந்தியாவை பற்றி இரண்டு மூன்று வார்த்தைகள் சொல்லியிருக்கின்றார். இந்தியாவை பற்றி அல்ல, இந்திய அரசியலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஆர்எஸ்எஸ்ஸை பற்றியும் பாஜகவை பற்றியும் அவர்கள் இந்த தேசத்தில் செய்து கொண்டிருக்கின்ற சர்வாதிகார போக்குகளை பற்றியும் சில கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கின்றார். நாம் இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கின்றோம். மோடி அவர்களை பற்றி பேசினாலோ, பாஜகவை பற்றி பேசினாலோ, ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி பேசினாலோ இந்தியாவில் தேச துரோகம் என்று இவர்கள் தங்களுடைய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளை வைத்துக்கொண்டு மக்களிடையே பொய் பிரச்சாரங்களை பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். ராகுல் காந்தி எப்போது வெளிநாட்டுக்கு சென்று எதாவது ஒன்றை சொன்னால் போதும், உடனே அவர் தேச துரோகி ஆகிவிடுகிறார். அவர் இந்த தேசத்திற்கு எதிராக பேசுகிறார், நம்முடைய தேசத்தை வெளிநாடுகளில் சென்று அவமதித்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதன் ஒரு பகுதி தான் இப்போது அவர் வெளிநாட்டில் சென்றிருப்பதற்கு இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கிரிராஜ் சிங் என்பவரும் அமித் மாளவியா என்று நினைக்கிறேன் அவரும் கொடுத்த பேட்டியில் ராகுல் காந்தி தேசத்திற்கு எதிராக பேசிக்கொண்டிருக்கிறார், இதை மக்கள் உணர வேண்டும், இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் அதை உணர்ந்து இவர் சேர்கின்ற செயல்பாடுகளை பற்றியெல்லாம் இவர்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கிரிராஜ் சிங் மற்றும் அமித் மாளவியா அந்த அவர்களுக்கெல்லாம் ஒன்றை சில் இரண்டு கேள்விகளை தான் கேட்க வைக்கிறேன். நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றபோது அவர் இந்த நாட்டை எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார். கூகுளில் இருக்கும், அதை ஒன்று பின்னால் சென்று அடித்து பாருங்கள்.
ஹ தேச இந்த இது என்னடா இந்தியா, இது என்னடா நாடு, இந்த நாட்டில் வந்து பிறந்தனே, அப்படி இப்படி என்றால் எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கின்றார். அதை நீங்கள் ஒரு தடவை திரும்பி பாருங்கள். உங்களுடைய தலைவர் இந்த பிரதமர், அப்படி பேசிய ஒருவர் எப்படி இந்த நாட்டின் பிரதமர் நாற்காலியில் வந்து அமர்ந்திருக்கிறார் என்றால் வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லாத ஒருவராகத்தான் அவர் இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்திருந்தால் இப்படி பேசினவர் அந்த இடத்தில் வந்து அமர்ந்திருக்க மாட்டார். ராகுல் காந்தி நாட்டை பற்றி பேசவில்லை. அவர் பேசியது ஆர்எஸ்எஸ், இந்து அமைப்புகள், பாஜக இவர்கள் இவர்களை பற்றி தான் பேசினார், மோடியை பற்றி தான் பேசினார். அது நாட்டிற்கு எதிரானதல்ல, அது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு எதிரானது. நீங்கள் செய்த செயல்பாடுகளுக்கு விளைவாக அப்படி பேச வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி வைத்திருக்கின்றீர்கள். ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கின்றது. எந்த உலகத்தின் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு இந்த நாட்டில் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஆதி யோகி ஆதித்யநாத், இப்படி இவர்கள் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் மக்கள் வசிக்கின்ற வீடுகளை இடித்து தள்ளக்கூடிய கேடுகெட்ட மனநிலையில் இருக்கின்றவர்கள் தான் உங்கள் கூட்டங்களில் இருக்கின்றார்கள். அவர்கள் வருவதெல்லாம் ஆர்எஸ்எஸ் வழியாகத்தான் இங்கே வந்து சேர்கிறார்கள். அவ்வளவு கொடூரமான எண்ணம் கொண்டவர்களால் மட்டும்தான் ஒரு வீட்டை இடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். எத்தனை வீடுகள்? ஒரு லட்சத்தி அறுபதுக்கு அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள். ஏண்டா ஒரு வீடை கட்டவே முடியாது உங்களுக்கு. இந்த நாட்டுக்காக எதையும் கெட்டிங்க கொடுக்கல, இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விற்று தொலைக்கிறீங்க. அதுக்கு மேலே வீடுகள், மக்கள், சாதாரண மக்கள் வசிக்கக்கூடிய வீடுகளை கூட இடிக்கிறீர்கள். ஒரு வீட்டை கட்டுறதுக்கு ஒவ்வொருத்தன் எவ்வளோ கஷ்டப்படுவான், எவ்வளோ வேதனைப்படுவான், எத்தனையோ வேதனைகள். இந்த நாட்டின் தெருக்களில் கூரை இல்லாமல் எத்தனை நபர்கள் இன்று தெருக்கள் வீதிகளில் வசித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை, வீடு இல்லாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட இடத்தில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வீடுகளை இடித்து அதை சுப்ரீம் கோர்ட் வந்து அது தவறு என்று சொன்னதுக்கு அப் பிறகும் அந்த யோகி ஆதித்யநாத், அவன் ஒரு சாமி என்றெல்லாம் சொல்கிறார்கள். என்ன சாமி என்று தெரியவில்லை. எந்த ஒரு சாமியாலும் நினைத்து பார்க்க முடியாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறான். சொன்ன பிறகும் அதை என் வேறு எந்த கைகளாலும் அது செய்ய முடியாது என்று கேலிக்கூத்தாக பேசுகிறான். வெட்கக்கேடு. ஆறு லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் இன்று தெருக்களில் இருக்கின்றார்கள் வீடு இல்லாமல். இதுதான் உங்கள் சாதனை. அதில் நாற்பத்தி நான்கு அதிகமான சதவீதம், நாற்பத்தி நான்கிற்கும் அதிகமான சதவீதத்தில் இஸ்லாமியர்களின் வீடுகள் இடிக்கப்பட்டன.
பதினேழு சதவீதம் தலித் ஷெட்யூல் ட்ரைப். இப்படி இவர்கள் வீடுகளை எல்லாம் இடித்து எந்த விதமான கூச்சம் கூச்சம் கூச்சலும் இல்லாமல் வெட்கமும் இல்லாமல் இப்படி செய்கின்றார்கள் என்றால் எவ்வளவு வேதனைப்பட வேண்டிய விஷயம். உங்கள் சர்வாதிகாரத்தை பற்றி தான் அவர் வெளிநாட்டில் பேசுகிறார். மாடு வைத்திருக்கிறார்கள் என்று எத்தனை இஸ்லாமியர்களை நீங்கள் அடித்தீர்கள், கொலை செய்தீர்கள். இறுதியாக உங்களில் ஒருவனை கூட கொலை செய்திருக்கிறீர்கள். அவர் அந்த அந்த இறந்து போன அந்த மாணவனின் அப்பா அந்த குற்றவாளியை கண்டு கேட்கும்போது நான் இஸ்லாமியன் என்று நினைத்து கொண்டேன் என்று சொல்கிறான். போய் சாகுங்கடா நீங்கள் எல்லாம், எதற்குடா இப்படி இந்தியாவின் பிரதமர் என்றும் முதல்வர்கள் என்றும் தலைவர்கள் என்றும் இருக்கிறீர்கள்? இஸ்லாமியர்கள் என்றால் உங்களுக்கு அவ்வளவு கேவலமாக போய்விட்டது. நான் இஸ்லாமியன் என்று நினைத்து கொலை செய்கின்றேன் என்று ஒருவன் சொல்கிறான் என்றால் அப்படி வளர்த்திருக்கிறீர்கள் நாட்டை. அவ்வளவு கேவலமான எண்ணத்தோடு இந்த நாட்டு மக்களை நீங்கள் வளர்த்தி எடுத்திருக்கிறீர்கள், உருவாக்கி எடுத்திருக்கிறீர்கள். இதுதான் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடு. இதைத்தான் பேசியிருக்கிறார் வெளிநாட்டில் சென்று. நாட்டை சீரழித்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். ராகுல் காந்தி பேசியதை விட பெரிய அளவில் பேசிய உங்கள் தலைவர் மோடியை பற்றி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீர்கள். ஆனால் ராகுல் காந்தி எதை சொன்னாலும் அது பிரச்சனை உங்களுக்கு. உங்கள் ஆட்சிக்கு எதிராக யாராவது ஒரு கருத்தை சொன்னால் போதும், அவர்கள் தேச துரோகிகள், அவர்கள் வெளிநாட்டிலிருந்து காசு வாங்கி வந்து நாட்டிற்கு எதிராக செயல்படுகிறார்கள், இப்படியெல்லாம் சொல்கிறீர்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு வீடியோவை பார்க்க முடிந்தது யூடியூபில், காங்கிரஸ் கட்சியை பற்றி. பங்களாதேஷிலிருந்து விடுவ விடுவிக்கப்பட்ட ஒரு தீவிரவாதி இந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று காங்கிரஸ் கட்சியை பார்த்து சொல்லியிருக்கிறார் என்று. எவ்வளவு பொய் செய்திகளை எல்லாம் போட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். வெட்கமாக இல்லை உங்களுக்கு? இன்று நாட்டில் சோசியல் மீடியா வழியாக ஆனாலும் சரி, ஊடகங்களானாலும் சரி, எழுபது சதவீதத்திற்கு அதிகமாக உங்கள் கைகளில் இருக்கிறது. வெஸ்ட் பெங்கால் நடந்த பிரச்சனையை இவ்வளவு பூதாகரமாக இன்று நீங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற உங்களால் மணிப்பூரில் நடந்த பிரச்சனையை பற்றி பேச முடியாது. மணிப்பூருக்கு உங்கள் பிரதமர் செல்ல மாட்டார். இன்றும் கலவரம் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஊரெல்லாம் சுற்றி கொண்டு உலக அமைதிக்காக பேசிக்கொள்கிறார். ஆனால் சொந்த நாட்டில் நடக்கின்ற ஒரு கலவரத்தை நிறுத்தவோ அந்த மக்களை பார்த்து பேசவோ திராணியற்ற ஒருவர் வெளிநாடுகளில் சென்று வேஷம் போட்டு கொண்டிருக்கின்றார். மக்களின் வரிப்பணத்தில் உலகம் சுற்றும் வாலிபனாக சுற்றி கொண்டு நடக்கின்றார். நம்முடைய நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று பார்ப்பதுதான் முதலில் நம்முடைய கடமை.
இங்கு வெளிநாட்டில் சென்று அவர் பேசிவிட்டார், இவர் பேசிவிட்டார் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் செயல்படுகின்ற விதம் யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்று இங்கு என்ன நடந்தாலும் அதை உலக அளவில் சென்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த அளவிற்கு ஊடகங்கள் வளர்ந்து விட்டன. உலக அளவில் எந்த நாட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அடுத்த சில நா நிமிடங்களில் நம் நாட்டில் அது வந்து சேர்கிறது. அதே போன்றுதான் இங்குள்ள செயல்களும். ராகுல் காந்தி போய் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அல்லாமலே அவர் எல்லோருக்கும் தெரியும் இங்கே என்ன நடக்கிறது என்று. அடுத்தவர்கள் மீது குறை சொல்லும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா மாநிலங்களிலும் பிரச்சனைகள் இருக்கின்றன, இல்லாத எந்த மாநிலங்களும் இல்லை. அது மேற்கு வங்கமானாலும் சரி, தமிழகமானாலும் சரி, கேரளா ஆனாலும் சரி, எல்லா மாநிலங்களிலும் பிரச்சனை இருக்கின்றது. பெண்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவுகள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. ஏதோ பிஜேபி ஆள்கின்ற மாநிலங்கள் புனிதமானவை ஒன்றுமல்ல. இந்த நாட்டில் ஒரு நாள் எழுபதுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்புண வன்புணர்வு செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் அதிகமாக பாஜக ஆளும் மாநிலங்கள் நடக்கின்றன. ஒரிசாவில் பிஜேபி ஆள்வதற்கு வருவதற்கு முன்னால் வரை எவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததில்லை. ஆனால் இப்போது அங்கு பிரச்சனை இருக்கின்றது. மாணவர்கள் கலவரங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய வேலை இதுதான். மதம் என்ற பெயரில் மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதன் வழியாக நம்முடைய நாட்டில் அமைதியை சீர்குலைத்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு தேவை வாக்கு வங்கி. அந்த வாக்கு வங்கியால் ஆர்எஸ்எஸ்ஸின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். உங்களுக்கு சில நண்பர் கார்ப்பரேட்டுகள் இருப்பார்கள், அவர்களின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இதுதான் உங்களுக்கு உங்களின் செயல்பாடுகளாக இருக்கின்றன. எனவே ராகுல் காந்தி சொன்னார், அவர் பேசிவிட்டார், தேசத்துக்கு எதிராக பேசிவிட்டார் என்றெல்லாம் இங்கு நீங்கள் இனி எந்த பம்புகளையும் அளந்து எந்த பிரய அதற்கான எந்த பிரதிபலனும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. காரணம், இதை விட கேவலமாக பேசி பேசியவர் தான் இன்று பிரதமராகவே இருக்கின்றார். இந்த நாட்டின் பிரதமராகவே இருக்கின்றார். இதை விட கேவலமாக பேசியவர் நம்முடைய நாட்டை பற்றி வெளிநாடுகளில் சென்று கருத்துக்கள் சொல்வதற்கு முன்னால் அதை ஒரு தடவை திரும்பி பாருங்கள், என்ன செய்திருக்கிறீர்கள் என்று. இந்த நாட்டில் இஸ்லாமியர்களை அடித்தும் கொலை செய்தும் செய்த இறுதியில் நீங்களே ஒரு இந்துவை கொலை செய்திருக்கிறீர்கள், இந்து பிராமணனே. அது அங்கும் அவர் சொல்கிறார், அந்த அந்த மாணவனின் தந்தையை மிக தெளிவாக சொல்கிறார், ஏன் இஸ்லாமியர்கள் என்றால் அவ்வளவு கேவலமாக போய்விட்டது உங்களுக்கு, அவன் ஏன் இந்த தேசத்தில் வாழக்கூடாதா என்று அவர் கேட்கிறார். அந்த அளவிற்கு தேசத்தை கேவலமாக மாற்றி வைத்துவிட்டு தேசத்தின் பெருமையை சொல்கின்றீர்கள் நீங்கள்.
உங்களால் தான் இந்த தேசத்தின் பெருமை சிதைந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்திய மக்களின் வரிப்பணத்தை செலவு செய்துவிட்டு ஊரெல்லாம் சுற்றி ஒரு பிரதமர் சுற்றுகிறார் என்றால் எல்லோரும் ஆம், இந்தியாவில் ஒரு என்ற ஒரு நாடு இருக்கிறது, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார் என்று எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள், அவ்வளவுதான். அதனால் இந்த நாட்டிற்கு எந்த பிரயோஜனமும் இருக்கப் போவதில்லை. இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தை நீங்கள் வேண்டா தேவையற்ற விதத்தில் செலவு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இத்தனை பத்து வருடங்கள் சுற்றி இந்த நாட்டிற்கு எதை கொண்டு வந்து சாதித்தீர்கள்? எத்தனை பேர் வேலை அதிகமாக பெற்றிருக்கின்றார்கள்? இல்லை, வேலை இழப்பு இன்றும் அதிகமாக இருக்கின்றன. வேலை இழப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றன. அரசு துறைகளை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்ப்பது, அரசு சொத்துக்களை தாரை வார்ப்பது, அரசின் பணத்தை அவர்களுக்காக இலவசமாக செலவிட்டு கொடுப்பது, இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதற்கிடையில் உங்கள் ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறதோ, அவர்களுடைய திட்டங்கள் என்னவோ அவையெல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அது நாட்டிற்கானதல்ல, உங்களுக்கானது. இதை பற்றி பேசுவார்கள். நீங்கள் என்னெல்லாம் பிரச்சனைகள் செய்கிறீர்களோ அதை பற்றி மக்கள் பேசத்தான் செய்வார்கள். நீங்கள் வேண்டுமென்றால் தேச துரோகிகள் என்று சொல்லுங்கள், இந்த தேச என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள். ஆனால் தவறு நீங்கள் செய்யும் போது அதை தவறு என்று தான் சொல்வார்கள். அது இந்தியாவிலும் சொல்வார்கள், வெளிநாட்டிலும் சொல்வார்கள். கேட்கத்தான் வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படி மக்கள் வாழ வேண்டும் என்பதை சரியாக கணித்து அதன் வாய் வாயிலாக இந்த நாட்டை நீங்கள் ஆட்சி செய்யும் போது அதற்கு மக்கள் அதை ஆம், இவர்கள் நல்ல முறையில் ஆட்சி செய்கிறார்கள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நீங்கள் செய்வது எல்லாமே கார்ப்பரேட்டுகளுக்கான ஆட்சி, மத வேற்றுமையை வைத்து மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து நீங்கள் அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அடுத்த அரசியல் கட்சியில் இருக்கும் தலைவர்களை அந்த கட்சியை உடைத்து அவர்களை விலை பேசி வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இது எல்லாம் தான் உங்களுடைய சாதனை. இந்த சாதனைகளே உங்களுக்கு ஒரு நாள் வேதனையாக முடியும். நிச்சயமாக உங்களுக்கு வேதனையாக முடியும். அன்று மக்கள் உணர்வார்கள், இந்த நாட்டை இவர்கள் சீரழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்று உணர்கிறார்களோ அன்று உங்களுக்கு சவுக்கடி தருவார்கள், நிச்சயமாக தருவார்கள். நாட்டின் ஜனநாயகம், மக்களிடையே இருக்கின்ற ஒற்றுமை, மக்களுக்குள்ளால் இருக்கின்ற அன்பு, இவற்றால் தான் ஒரு நாடு வல்லரசாக இருக்கும். அந்த நாடு வல்லரசாக இருக்க வேண்டுமென்றால் மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அவர்கள் அன்புடன் வளர வேண்டும். அவர்களுடைய தனிப்பட்ட மக்களின் தனி வருமானம், ஒரு நாள் வருமானம் என்பது இப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு இடத்தில் இல்லாமல் மக்களின் வருமானத்தை கார்ப்பரேட்டுகளுக்கு க எழுதி கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நம்முடைய நாடு சென்று கொண்டிருக்கின்றது. மக்களின் வருமானத்தில் பத்து இருபது மடங்கு மக்களின் உழைப்பை பல மடங்குகள் பெருக்கி அவர்கள் ஆதாயமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த உழைப்பை செய்கின்ற மக்களை இவர்கள் சரியாக பார்ப்பதில்லை. அதற்கான குறைந்தபட்ச ஊதியம் என்ற ஒரு நிலை இந்த நாட்டில் இல்லாமல் இருப்பது இருக்கின்றது. இதையெல்லாம் திருத்தாமல் எதை எதையோ சொல்லிக்கொண்டு அடுத்த தலைவர்களை கேலி செய்வது, அவர்களை இழிவுபடுத்துவது, இப்படிப்பட்ட செயல்களைத்தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இது நாட்டின் வளர்ச்சிக்கு எப்போதுமே உதவாது. அன்பு, ஒற்றுமை, இதை விட்டு நீங்கள் எதை செய்தாலும் இந்த நாடு வளரப்போவதில்லை. அதுதான் உண்மை. உலக அளவில் நாம் பார்த்தால் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு எதிராக நீங்கள் செய்து வருகின்ற ஒரு நாள் மக்கள் நிச்சயமாக கிளர்ந்தெழுவார்கள். அன்று உங்களால் இதுபோன்று பேச முடியாது, ஓடித்தான் ஒழிவீர்கள். அடுத்தவர்களை குறை சொல்வதை நிறுத்திவிட்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள், நீங்கள் என்ன தவறு செய்திருக்கிறீர்கள், இன்று ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள், உங்கள் தவறுகளை நினையுங்கள். நீங்கள் செய்கின்றதான் தவறு. மக்களுக்கு இந்த தவறுகள் இழைக்கிறீர்கள் என்றால் அது உங்கள் கைகளால் தான் வருகின்றது, ஆட்சியாளர்களின் கைகளால் தான் வருகின்றது. அது மாநிலங்களில் ஆனாலும் சரி, ஒன்றியத்தில் ஆனாலும் சரி, அதை உணர்ந்து செயல்படுங்கள். ஒற்றுமை இல்லாத தேசம் நிச்சயமாக வளர்ச்சி அடையாது. சீரான வளர்ச்சியை நோக்கி அது செல்லாது. எந்த ஒரு வெளிநாட்டு முதலீடுகளையும் ஈர்க்க வேண்டுமென்றால் அந்த நாடு முதலில் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த நாட்டில் வாழும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இன்னொரு நாட்டிலிருந்து இங்கு முதலீடுகளை போடுபவர்கள் பார்ப்பார்கள், ஆம், அந்த நாட்டில் அமைதியான சூழ்நிலை இருக்கின்றது, மக்கள் அன்பாக இருக்கின்றார்கள், அந்த நாட்டில் நிச்சயமாக நம்முடைய முதலீட்டை செய்தால் நாம் வளர்ச்சியடைய முடியும் என்று அவர்கள் நினைப்பார்கள். இல்லாத வரைக்கும் நிச்சயமாக அவர்கள் இங்கே முதலீடு செய்பவர்கள் கூட அதை உடைத்து கொண்டு ஓடிவிடுவார்கள். அதுதான் நடக்கும். நாட்டை அமைதியாக வைக்க பாருங்கள். உங்கள் அரசியல் மக்களுக்கு நல்லது செய்து அரசியலை வளர்த்துங்கள். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று சொல்வார்கள். மக்களுக்காக பணியாற்றுங்கள், மக்கள் உங்களை உயர்த்துவார்கள். மக்கள் குறை சொல்லும் போது அவர்களை தேச துரோகி என்றோ, வெளிநாட்டிலிருந்து காசு வாங்கி கொண்டு வந்து இங்கு இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்றோ சொல்வது இழிநிலைக்கு சமம். உங்களுடைய இழி மனதை காட்டுகிறது. எனவே நீங்கள் திருந்துங்கள். நீங்கள் திருந்தும்போது மக்கள் உங்களை சரியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை உணருங்கள்.